நவம்பர் 8 யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் ஷொப்பிங்கில் போட்டு கட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சா எனக்கு ஒரு கிழமை காணும். இப்போ அதை கொண்டு போய் அம்மாவுக்கு குட்டி வாங்க இருந்தது காணும் வாங்க கொஞ்சம் மாட்டேனா. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் போகுது, அவர் ரெண்டு அதுக்கு பின்னாலேயே போகிறேன். நீ யாராச்சும் கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு. எங்களுக்கு தேவையான கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய் எல்லாம் இப்படி இப்படி லெகுரி நைட்டும் வந்து வீட்டுக்கு ஒரு சூப்பராக இருந்து சொன்னால் அண்ணா ஐயா தோட்டத்துக்கு போயிருக்க பழுத்துட்டு நல்ல டேஸ்டான சாப்பாடு சமைச்சாடு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் உங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாகி நிற்கிறேன் வெளியில் போகிறதுக்கு. இன்றைக்கு வந்து சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே வந்து நம்ம வெளியில் போயிட்டு ஒரு குட்டி ஷாப்பிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ அது இருக்கானெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நவம்பர் 8 யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகவல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஸ்பெஷலான ஒரு சொறி கேட்டுக்கொள்ளப்பேன். அது யார்கிட்டன்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரைபர், அதாவது வந்து சித்தி சைலான்னு சொல்லிட்டு அவங்களோட ஐடியிலேருந்து எங்களுக்கு வீடியோ பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுறது. உண்மைக்குமே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க அவங்களோட ஹஸ்பண்டோட பர்த்டே வந்து 56வது பர்த்டே வந்து 6ஆம் தேதி ஷேர் வைக்கா நீங்கள் விஷ் பண்ணணும் எங்களுடைய வீடியோ மூலம் என்று சொல்லிட்டு என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி வரையும் நான் போட்ட காணொலிகள் என்னென்னு சொல்லிட்டு, அதாவது வந்து முதல் நாள் எடுத்த காணொலிகளை ஈவினிங் டைம் அப்படியான எடுத்ததை தான் நான் போட்டேன். ஏன்னா அப்படி தான் சந்தர்ப்பங்கள் வந்து அமைஞ்சது. இப்போ அதனால வந்து உண்மைக்குமே நான் அதை விஷ் பண்ண முடியாமல் போயிட்டு எனக்கு என்ன சொல்கிறது, நிறைய ஆக்களோட எல்லாமே இருந்தாலே அந்த சம்பவத்தில் நான் கொஞ்சம் மறந்துட்டேன். சப்போஸ் வந்து ஞாபகம் இருந்திருந்தாலும் ஒரு வேளை நான் அதை சொல்லியிருக்கலாம். உண்மைக்குமே காணொலி வந்து பிந்திய பிந்திய காணொலிகளை வச்சு போட்டு நாடி அப்படியே ஆயிட்டு அதனால தான் விஷ் பண்ணல. ஸோ சாரி கேட்டுக்கொள்கிறேன். உண்மைக்குமே வந்து நீங்கள் என்னுடைய நம்பர் தெரிஞ்சால் ஜொலி விளக்கில் போட்டிருக்கேன்னு பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்க, நான் கதைக்கிறேன். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இன்றைக்கு சாட்டர்டே. அப்போ நாங்கள் வந்து நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு நல்ல வடிவாக குலசாமெல்லாம் செஞ்சு சாப்பிட்டேன் நாங்கள். ஸோ அப்போ இன்றைக்கு இந்த ஒர்க்கர்ஸில் வந்து ரவி என்ன காலையில் எழும்பினதுல இருந்து அந்த என்ன சொல்கிற டீ கொண்டே கொடுக்க அவி இருக்கிற அவி இன்றைக்கு வந்து சனிக்கிழமை மாமாட்ட சொல்லுவோம் ரச்சி காய்ச்ச சொல்லி வந்து சரி. அப்போ ஒர்க்கர்ஸ் வந்து நாளைக்கு சண்டே, இன்றைக்கு ஈவினிங்கே இப்போ போய் நம்ம லீவ் நாடி ஒரு நாள் நினைஞ்சிட்டு வேணும்னு சொல்லிட்டு அவங்களோட விருப்பத்தையும் கேட்கத்தானே வேணும்னு சொல்லிட்டு அதனாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுவா சொன்னேன் சார் எல்லாம் ரெடி ஆகிட்டு சொல்லுவோம் நான் பாருனண்டு. அப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கையும் வச்சு இதுக்குள்ளே வந்து குட்டியாக லிஸ்ட்டும் வச்சுருக்கிறேன். போயிட்டு இன்றைக்கி எங்கள்கிட்ட சமையலுக்கு தேவையான பொருட்களையும் வேண்டி கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்குன்னு ஷாப்பிங்கண்டு பார்த்தா ஃபார்மசி போகணும். ஏன்னு சொன்னால் மனுஷருக்கு வந்து சொல்லு முக்கியம், சொல்லு முக்கியம்னா பல்லு முக்கியம். ஸோ நான் ரெகுலராக பாய்க்கிறேன் சென்சோடைன் வந்து முடிஞ்சுது. அப்போ அதனாடி வந்து ஃபார்மசியில் போயிட்டு அதையும் வேண்டி கொண்டு வந்து அப்படியே வரும்போது தம்பி குடியினேன்னு சந்திப்பேன்னா நேக்கிறேன்னு சொன்னால் போய் காலை சந்திச்சுட்டா ஆள் விட்டு இப்போ நித்திரட்டான் தம்பி குடியன். அப்போ என்ன செய்வான்னு சொன்னால் அவங்களோட வேலை போகிறேன்னு சொல்லிட்டு நித்திர சோம்பரில் அளப்பாக்குறான். அன்றைக்கு வந்து அப்படி தான் மாம்பழங்கள்லாம் வேண்டி கேட்க அனுபவம் பெற்றுனாங்க. அப்போ வந்து அவருக்கும் வேணுமெண்டா வேண்டிக் கொண்டு வரும்போது அவரையும் சந்திச்சுட்டு இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட செயல்பாடுகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சாட்டர்டே நாங்கள் என்னென்ன சமைக்க போகிறோம், என்ன சாப்பிட போகிறோம், இன்றைய செயற்பாடுகளையும் வந்து உங்களோட காட்சிப்படுத்தலாக இணைந்து கொள்ள போகிறோம். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் நாளைக்கு 9ஆம் தேதி, நாளை மறுதினம் 10ஆம் தேதி லண்டனில் இருக்கிறான சித்ராக்கா வந்து சொல்லியிருந்தா சாரும் திங்கட்கிழமை கொஞ்சம் சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லிட்டு சரி என்று அது எதற்காக என்னன்னு சொல்லி எல்லாம் அக்கா சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு நிகழ்வும் இருக்குது. அக்கா அநேகமாக வந்து இன்றைக்கு அந்த தகவலை எனக்கு சரியான விதத்தில் தருவா, தந்தா தான் நாளைய சண்டே நான் அதுக்குரியான வேலை திட்டங்களையும் செய்ய முடியும்னு சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் ரெடி ஆகிட்டேன். அப்படியே சுவாச கூப்பிட்டுட்டு நம்ம போயிட்டு எல்லா பொருட்களையும் பண்ணிட்டு வர வேண்டிய. ஸோ மழை வந்து வரப்போகுது. ஆனால் இன்றைக்கி இந்த 9 மணி மட்டும் இந்த காலநிலை வந்து எனக்கு அப்படி சூப்பராக பிடிச்சிருக்கேன்னு சொன்னால் வெயிலையும் காணலை, மழையையும் காணலை, மப்பும் மந்தாரமாக நல்ல ஒரு இதமான ஒரு காற்றோடு இருக்குது. ஸோ வாங்கோ எங்களுடைய மீதியான விஷயங்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெடியான டைமாக பார்த்து அம்மாவோட ஃபோனும் வந்தது. கருவேப்பிலை போட்டு கறி காய்ச்சி எத்தனை நாள் ஆயிட்டான் வரும்போது கொண்டு வாங்க. அப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை ஆஞ்சி நிறையவா என்ன செய்வேன், சொப்பினில் போட்டு கட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சா எனக்கு ஒரு கிழமை காணும். இப்போ அதை கொண்டு போய் அம்மாவுக்கு கொடுப்பேன் நானாக வந்து. சரி என்ன அப்படியே அம்மாட்ட இதையும் கொடுத்துட்டு மீன் வேண்டியாச்சுன்றதுக்கு அம்மா சொன்னா ஓம் எனக்கு வேண்டியாச்சு, குண்டு தோசை தான் வேண்டி கொடுத்துட்டாருண்டு. அப்போ நாங்கள் போய் எங்களோட ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வந்து என்னுடைய சமையலை பார்க்கலாம். குட்டி வாங்க, இருந்தது காணும் வாங்க, கொஞ்சம் மாட்டேனாம் அப்படி சொல்லக்கூடாது. வாங்க வாங்க, நேரம் போது நேரம் போது வாங்க. நல்ல அருணா கொடியும் கட்டி ஆளுண்டுக்கு வடிவா தான் கிடக்குது. வாங்க வாங்க தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி.
ம் வாங்க.
ஆ வாங்க வாங்க, அம்மா தூக்கி கொடுப்போம். வாங்க வாங்கோ, அப்புறம் சந்திக்கிறோம் உங்களை.
இப்போ வந்து அம்மாவை சந்தித்து கருவேப்பிலையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி சந்தை கண்டு போகையில் லேட்டாக ஆகிட்டேன்னு சொல்லி அப்போ சுபாஷ் இந்த கடையில் எங்களுக்கு தேவையான கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய் எல்லாம் பாருங்கோ வேண்டி கொண்டு வாரார். அப்படியே நாங்கள் கோழி இறைச்சியையும் வேண்டி கொண்டு வீட்டை போக சரி பாப்போம். சொப்பினில் வேண்டி வச்சிருக்குதாள், போட்டு பார்த்து தான் வாரார். சிக்கன் வேண்ட போகிறார் கேஎம் ஃபார்மில். பாருங்க, சிக்கன் வேண்ட நிற்கிறாரு. இது வந்து இப்போ கிராம கடையில் புதுசாக திறந்ததான கடை. நாங்கள் எல்லா இடமும் மாற்றி மாற்றி வேண்டுறது. ஒரு இடத்துல ஒரு இறைச்சிகள் எப்படி இருக்கும், ப்ரைஸுகள் என்ன விலையாக இருக்குமாண்டாக்கா. பேரண்ட்ஸ் ஓகே, அதில் விலையும் போட்டிருக்கு அந்த போட்டில். இந்த பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு கோழி 2600, கல்பட் 1200, புரோயிலர் 1200, பேரண்ட்ஸ் 1600. ஓகே, பார்த்தீங்களா, விலையும் போட்டிருக்கு. ஒரு பூனைக்குட்டியை பாருங்க மக்களே. இந்த அதில் முன்னுக்கு போகிறான், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் போகுது, அவர் ரெண்டாவதுக்கு பின்னாலேயே போகிறார். தன்னை யாராச்சும் கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு. இப்போ ஏஞ்சலில் தம்பி குட்டியன் கண்டேன்னு சொன்னால் நிப்பினம் தங்களுக்கு பிடிச்சி தர சொல்லி. இந்த நல்ல ஒரு பூனைக்குட்டி சுவாசம் கேட்டுட்டு சில நான் பிடிச்சி கொண்டு போக போகிறேன். எங்கள்ட வீட்டை அந்த எலி பாமா கிடக்கு, அந்த அனாதையாக இருக்குது நடு ரோட்டில். இங்கே பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்ஸாக முன்னால் ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ், இந்த Indian food, Chinese food, juice bar அப்படி ரெஸ்டாரண்ட்ஸ். அதுக்கிட்டே அந்த கத்த தஞ்சம் இல்லாமல் இந்த ரோட்டுக்கிட்டே நிற்கிற ஆட்கள் பின்னாலேயே போகுது, என்னை கூட்டிகிட்டு போவினமென்ட்டு. பார்ப்பேன். இப்போ சுவாசம் கேட்டுட்டு நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். இங்கே நான் பாவமாக கிடக்குது அப்படியே நடு ரோட்டில் அப்படியே ஓரமாக இருக்குது, கத்த சக்தி இல்லாமல். சுவாசம் கேட்டேன் அப்படியே பாவமுங்க ரோட்ல கத்த தஞ்சம் இல்லாமல் கத்தி கொண்டிக்கு நான் வீட்டை கொண்டு வைப்பேன்னு சொல்லிட்டு ஓமன்ட்டு சொல்லிட்டார். இப்போ அப்படியே எங்களை தம்பி கூட்டிட்டு வந்தா அவருக்கு மியா மியா கொண்டு நிற்கிறேன். இஞ்சி வேற கொஞ்சம் வேறங்க விடுறாரே இல்லை, தனக்கு இந்த ரெண்டா மியா.
ஓ, வாழ ஓடி கூட, வாழ ஓடி கூட.
இப்படி இப்படி இல்லை கிரீம் போடுஞ்சிட போல. ஓகே, பூனைக்குட்டின சத்தம் கேட்டோன்னே மூணு பேரும் வந்துட்டேன். இந்த வாங்க, இப்போ வந்து எங்கள் உடும்பை தான் அவ கூப்பிட்டு சொல்ல போகணும். ஏன்னா உடும்பில் உடும்பு இங்கே வா, ஓடி வா, வா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, உடும்பு இங்கே. உண்மைக்குமே எனக்கு இந்த பூனைக்குட்டியில் அந்த பிடிச்சதான ஒரு என்ன சொல்ற இரக்கமான விஷயம் என்னன்னு சொன்னால், ரெண்டு குட்டி பொம்பளை பிள்ளைகள் போவாக்கி பின்னாலேயே ஓடி போகுது. அதை பார்த்தோன்னே நான் நினச்சிட்டேன், அட தானே கொண்டு போக சொல்லி அந்த வீட்டை யாராச்சும் கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு தான். அப்போ சரியாட்டு இப்போ நானும் ஆளை கூட்டி கொண்டு வந்துட்டேன். நல்ல ஒரு கருப்பு பூனை தம்பி குடி எனக்கும் பிடிச்சிருக்குது. இனிமேல் மியா மியாவுக்காகவே இங்கே ஓடி ஓடி வேறு வேறு. சரி என்ன இப்போ நாங்கள் இங்கே வளர்ப்போம்னு சொல்லி போட்டு கொண்டு வந்திருக்கேன். பாருங்க, இன்றைக்கு எங்கள் வீட்டை வந்தான ஒரு குட்டி கெஸ்ட். ஓகே, ஐயோ நடக்க தஞ்சம் இல்லாமல் நிற்கிது பாவம் உண்மைக்குமே. ஓகே, இன்றைக்கு வந்து சுவாச அதாவது பர்கர் சொன்னதுக்கு அமைய வந்து இன்றைக்கு சிக்கன் காய்ச்ச போகிறோம். இதில் சுவாசனை வேண்டுகோள் இப்போ எல்லாமே நான் அப்படி தான் செய்யணுமாம். அதாவது வந்து ரச்சி வகை காய்ச்சக்க சாரு இனிமேல் நிறைய மரக்கறி ஒன்றுமே காய்ச்ச வேணாம், அது சரியான டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ அதனாலே அதை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ வந்து ரச்சி வந்து எனக்கு கறிக்கு பதமாகவே பாருங்க, நல்ல பதமாக வெட்டி தந்துடக்குது. மற்றது என்னென்னு சொன்னால் கத்தரிக்காய், நல்ல ஒரு கத்தரிக்காயில் இன்றைக்கி பால் கறியும் வச்சு, அதுக்கப்புறமா நான் வீடு அதாவது சந்தைக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கரவேலை நெத்தலியை வந்து ஊற போட்டு போனேன். என்ன சொன்னால் அதை வேண்டி 2 நாள் ஆகிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாங்கள் நைட்டும் வந்து புட்டுக்கு ஒரு சூப்பராக வெந்தயம் புளியெல்லாம் தக்காளி பழமெல்லாம் போட்டு நல்ல ஒரு குழம்பு வச்சு கொடுத்தேன் நான் புட்டுக்கு. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் அப்படி பிடிச்சிருக்காம், நல்லா இருக்குது கறி நல்லா இருக்குன்னு சொல்லிச்சுன்னா. இப்போ நான் வந்து இன்றைக்கி சொல்லிட்டேன் நான் நிறைய கறி வைக்கக்கூடாது. அப்போ சிக்கன் காய்ச்சி, கத்தரிக்காய் பால் கறி, நெத்தலி பொரியல். ஓகே, இவ்வளோ தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நாங்கள் சமையலை காணொலியாக காட்சிப்படுத்த இல்லாத காரணம் என்னென்னு சொன்னால், அந்த பூனை குட்டியோட நாங்கள் மினக்கட்டிட்டோம். என்ன அதாவது வந்து சரியான மெயின் ரோட், நான் அதில் போயிட்டு பிடிச்சிட்டு ரோட்டை கடக்கிறதுக்கே நிறைய நேரம் ஆயிட்டு. அப்படியே வந்து எங்களோட குட்டீஸ் ரெண்டு எங்காட்டும் அவங்களுக்கு என்ன சொன்னால் கொண்டு வர விருப்பம் இல்லை. தம்பி குட்டியே ஒற்றை காலே நின்னா இங்கே வீட்டை விடுச்சு அன்றைக்கி சொன்னால் இல்லை கொண்டு போங்கன்னு சொன்னால் கீறிடும் ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எனக்கு கேக்கால் வந்து பார்க்கட்டுமான்னு சொல்லிட்டு இப்போ நான் கொண்டு வந்ததுக்காமையே உடும்புக்கு கிட்டவே காட்டி உடும்பு ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆளை விட்டு இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ வந்து நான் டக்குனு ஒர்க்கர்ஸ்க்கு வந்து பிளேண்டியை ஊற்றி கொடுத்துட்டு கடகடான்னு என்னுடைய சமையலை தொடங்க வேண்டியதுதான். ஓகே, இங்கே பாருங்க நெத்தலியே.
ஓகே, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா பெரிய ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால கத்தரிக்காய் அவிய வச்சிருக்கோம், உப்பு மஞ்சள்லாம் போட்டு. அடுத்தது வந்து 2 கிலோ சிக்கன். அப்போ இதுக்கு தான் வந்து கறி வைக்கணும். ஸோ நைட்டுக்கு வந்து நான் சிக்கனாக எடுத்து வைக்காமல் நைட்டுக்குமா சேர்த்து கொஞ்சம் கறியை வச்சு விடுவோம். இன்றைக்கு வந்து பர்கர்ஸ் ஈவினிங்கே போயின்னு இந்த சட்டியில் தான் இன்றைக்கு வந்து எங்களோட சிக்கன் கறி வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிக்கன் காய்ச்சின சட்டியில் எண்ணெய் விட்டுட்டேன். இதை வந்து எனக்கு பசிக்குது, இந்த ஈரலை பொரித்து சாப்பிட்டுட்டு இதே சக்தியோட என்னுடைய சமையலை தொடருவோம். இதை தொம்மண்டு போட்டுட்டு நான் நோட போகிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, அதான் ஈரல் பொரியல் விளையாட்டு டக் டக்குன்னு வெடிக்கும். பார்த்தீங்களா, ஈரல் சூப்பராக பொரியும். ஈரல் பொரியல் பாருங்கன்னா பதப்படுத்தி வச்சிருக்கேன். அப்படியே வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம போடுவோம். பார்த்தீங்களா, இங்கே பாருங்கோ, அது வந்து 2-3 நாளைக்கு முன்னால் சரியான காற்றும் மழையுமே இருந்துச்சு. அதனால இந்த இதர வாழைப்பழ குலை வந்து சரிஞ்சு விழுந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாவியா தோட்டத்துக்கு போயிருக்க பழுத்துட்டேன்னு சொல்லி வெட்டி கொண்டாந்து வந்திருக்காரு. பார்த்தீங்களா, இந்த பழுத்துட்டேன்னு சொல்லி சின்னதாக இருந்தாலும் அது இதுலேயே பழுத்துட்டு. ஓகே, இப்போ இதை வச்சுட்டு என்னுடைய சாட்டர்டே ஸ்பெஷல் சமையலை பார்ப்போம் வாங்கோ. இன்றைக்கு வந்து சுவாசிட வேண்டுகோளையும் நிறைவேற்றியாச்சு. அதே நேரம் வந்து ரவி அண்ணையும் சொன்னதுக்காமே சிக்கன் சமைச்சாச்சு. பார்த்தீங்களா? ஓகே, இப்போ என்ன எல்லாம் இன்னும் சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. இன்றைக்கி மஞ்சள் போட்டு கீரி சம்பா சோறு, அப்படியே எங்கால நல்ல ஒரு சிக்கன் குழம்பு, அப்படியே அடுத்ததாக கத்தரிக்காய் பால் கறி, நெத்தலி பொரியல், அப்பள பொரியல். பார்த்தீங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் எங்களோட சாட்டர்டே ஸ்பெஷலாக சிம்பிளான முறையில் நல்ல டேஸ்டான சாப்பாடு சமைச்சு அடிச்சு இப்போ வந்து சுவாசம் வெளியில் போயிட்டு பேக்கர்ஸ்க்கு வந்து கொடுப்போம் நாங்கள். ஓகே.
ஓகே, இந்த வாழையில சாப்பாடு யாருக்குன்னு பார்த்தா எங்கள் இன்றைக்கு வந்த கெஸ்ட், குட்டி கெஸ்ட் வந்து மச்சந்தான் சாப்பிடும் ஆள். நெத்தலி பொரியலே ஆளுக்கு வைப்பேன். பார்த்தீங்க, நெத்தலி பொரியல் எப்படி சாப்பிடுதுண்டா.